நம்மளுடைய இந்து மதம் என்பது ஒவ்வொரு காரியத்திற்கும் ஆகமத்தையும் விதிகளையும் வகுத்து நம்மை வாழ வைத்துள்ளது. அதே போல ஒரு வீட்டுல எப்படி வந்து தலைவாசல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. தலைவாசலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டினுடைய தலைவாசல் எதிர் வீட்டினுடைய தலைவாசலுக்கு பாதியில் வந்தால் இரு வீட்டு குடும்ப தலைவர்களுக்கும் சிக்கல் ஏற்படும். நேராக அமைந்தால் அது தப்பு இல்லை. ஆனா பாதி பக்கம் இந்த பக்கம் பாதி பக்கம் அந்த பக்கம் நேருக்கு நேராக இல்லாமல் ஒழுங்கற்ற நிலையில இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். தலைவாசல் வைக்கும் போது தலைவாசலுடைய வெளிப்பக்கம் சற்று சாய்வாக இருந்தால் குடும்ப தலைவனால் வீட்டில் இருக்க முடியாது. தலைவாசல் நேராகத்தான் இருக்கணுமே தவிர சாய்வு பகுதியில் இருக்க முடியாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னென்ன ஆகம முறை, அந்த ஆகம முறைப்படி எப்படி நேர்வழியாக செய்தோம் என்றால் வெற்றி நிச்சயமாக இருக்கும்.